ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நினைப்போம். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபேஸ் உள்ள ஃபோட்டோ தான். ஏன்னா எப்போவுமே மேக்கப் பண்ணாமல் இருக்கும்போது ரொம்ப அழகாக இருப்போம். மேக்கப் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்போம் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபேஸ், ஸோ மேக்கப் இல்லாமல் ஒரு முகத்தை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா this is my one of the best cream, because normal cream தான். நான் எப்போவுமே வந்து நார்மலாக க்ரீம் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த க்ரீம் வந்து டெய்லி யூஸ் தான். நான் எப்போவுமே வந்து வெளியே போகும்போது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து எதனா வேறு க்ரீம் ஆட் பண்ண பார்ப்பேன். அதிகபட்சமாக நான் மோஸ்ட்லி இந்த க்ரீம் தான் ஆட் பண்ணுவேன். ஸோ இது ஃபுல் கம்ஃபர்ட் கொடுக்கும். அதாவது நம்ம முகத்துக்கு ஒரு பளிச்சுன்னு ஒரு டக்குன்னு ஒரு ஒரே ஒரு க்ரீமே முகத்தை வந்து ரொம்ப அழகாக்கிடும். ஸோ அந்த க்ரீம் தான் அது. ஸோ இதை நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிட்டேன். எப்போவுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம எப்போ அப்ளை பண்ணும்போதும் நெக்கு கழுத்தும் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம சப்போஸ் ஃபோட்டோவில் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரே ஈவனாக இருக்கும். ஸோ நம்ம வெறும் ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அடுத்தது பவுடர். நார்மலாக நான் வீட்டில் யூஸ் பண்ணுற பவுடர் தான். அதுவும் பார்த்திங்கன்னா நெக் நெக்லேருந்து ஃபுல்லாக கவர் பண்ணுவேன். ஸோ இதை பாருங்கள், ஹா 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 ஓஹோ ஹோஹோன்னு அழகாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் எடிட்டிங் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் பிரைட் அப்படி வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழகாக நான் பவுடர் வந்து அழகாக ஃபுல்லாக அடிச்சிட்டேன். இதுதான் ஒரு க்ரீம் ஒரு பவுடர் தான். அதுக்கப்புறம் வேணால் ஃப்யூச்சரில் யாருன்னா எனக்கு பெய்டு ப்ரொமோஷன் அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அப்போ அந்த க்ரீம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் நான் அதை யூஸ் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா முகம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாமா? போதாம்மா, எவ்வளோ நேரம் தான் பவுடர் அடிப்போம்மா, போம்மா போம்மா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு மை அழகுன்ற மாதிரி கண்ணுக்கு மேலே இந்த கலர் பவுடர் அழகு, கிளிட்டர் பவுடர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான ஒரு கலர். என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய மேக்கப் செட் இல்லைனாலும் ஒரே ஒரு ஒரு ஒன்று ரெண்டே ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் எப்போவுமே வச்சுருப்பேன். எங்கேயாச்சும் போனால் அது ரொம்ப ரேர் தான். பட் நான் இது யூஸ் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது. ஏன்னா வந்து இந்த பாட்டுக்காக தான் நான் வந்து இந்த மேக்கப் பண்ணேன். ஸோ எனக்கு மேக்கப் பண்ண ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அதை நான் ரொம்ப விட்டுட்டேன். இப்போ தான் ரொம்ப ரொம்ப நாள் வருஷம் கழிச்சு ரொம்ப மேக்கப் போட்டது. ரொம்ப மேக்கப் சொல்ல முடியாது, ஒரு நார்மல் மேக்கப் தான். ஏன்னா ஒரு க்ரீம் ஒரு பவுடர் தானே. அதுக்கப்புறம் நம்ம கண்ணுக்கு போடுற இந்த கிளிட்டர் அண்டு மஸ்காரா ஐலைனர் அது ஆஸ் யூஷுவல். ஸோ எல்லா பெண்களும் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான். நான் ஐப்ரோ கூட பண்ணல. ஸோ கண்டிப்பாக ஐப்ரோ பண்ணிட்டு ஒரு நாள் மேக்கப் பண்ணி போடுறேன். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அதை கண்ணை வச்சு நான் அப்படி ஊதிடுவேன். ஏன்னா கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது சும்மா ஒரு ட்ரிக்கு மாதிரி ஊன்னு ஊதி விட்டு அது அப்படியே பறந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐலைனர். ஸோ இதான் என்னோடய லுக்கு. எப்போவுமே வந்து நம்ம அந்த கிளிட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ஐலைனர் யூஸ் பண்ணோம். ஏன்னா அப்போ தான் ஃபுல்லாக கவர் ஆகும்.
மஸ்காரா போட்டு மயக்கிறியே, மஸ்தானி பேசி கலக்குறியே.
நான் ஐலைனர் பார்த்து போட்டுட்டேன். அடுத்து பார்த்தா மஸ்காரா. மஸ்காரா போட்டு மயக்கிறியே அப்படின்னு தான் அந்த பாட்டு பாடியிருப்பேன். ஸோ அந்த பாட்டு பாடினதுக்கப்புறம் அப்படியே மஸ்காரா வந்து அப்படியே அப்ளை பண்ணுறேன்.
என்ன இருந்தாலும் நார்மலாக இருக்கிறவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, மேக்கப் போட்டால் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்புறம் வந்து ஃபில்டர், ஃபில்டர் இல்லாமல் நான் இல்லை அப்படின்ற மாதிரி தான். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் போட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். அடுத்தது இந்த பிங்க் கலர் வைக்கலான்னு பார்த்தேன். பட் பிங்க் கலர் வந்து அவ்வளோ செட் ஆகலை, அந்த முகத்துக்கு செட் ஆகலை. ஸோ அதனால் எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்தோன்னா ஆஸ் யூஷுவல் நான் வைக்கிற ப்ரௌன் கலர். ஸோ இது செட் ஆகிடுச்சி ஃபேஸ்க்கு. அப்படியே எனக்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு, நமக்கு நம்மளை ஃபஸ்ட்டு பிடிக்கணுங்க. யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ நமக்கு நம்மளை பிடிக்கணும். நம்ம எப்படி இருந்தாலும் அழகாக இருந்தாலும் அழகாக இல்லைனாலும் நமக்கு நம்ம அழகு தான். ஸோ அடுத்தது ஒரு சின்ன ஒரு வாழ்த்தனம். அப்புறம் என்னோடய ஹேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேர் போட்டால் நல்லாயிருக்கும். பட் நான் இதை லைக் பண்ண மாட்டேன் இப்போ வரைக்கும். ஸோ இதுக்கப்புறம் ஃப்யூச்சர் எப்படின்னு தெரியல. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கொண்டையில் தாழம்புன்ற மாதிரி குட்டி கொண்டை போட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெக்லஸ், அதாவது இதுக்கு வந்து சோக்கர் சொல்லுவாங்க. ஸோ இதை நான் அப்படியே ஒரு ஸ்லோ மோஷனில் எடுத்துகிட்டு வந்து சினிமாவில் பண்ணலனாலும் சும்மா அப்படியே ஒரு அழகாக ஒரு பண்ணலாமேன்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ஆசை. ஸோ ஸ்லோ மோஷனில் அப்படியே அந்த சோக்கரை போட்டுட்டேன். தங்கம், வைரம், வெள்ளி எல்லாத்துலேயுமே இருக்குது. பட் எனக்கு வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாவில் முடிஞ்சிச்சு. ஆனால் தங்கம் வெள்ளி யூஸ் பண்ணுறது நல்லதான், ஏன்னா தேவைக்கு நமக்கு அடுக்கல் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இதை நான் அழகாக வந்து அப்படியே சூப்பராக போட்டேன். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு இன்னும் கொஞ்சம் அழகு கூடிச்சு இந்த சோக்கர் போட்டதுக்கப்புறம். நானே என்னை ரசிச்சுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது compel, my one of the best colour green colour. So நான் க்ரீன் கலரை அந்த கம்மலோடு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கம்பல். ஸோ அந்த கம்பல் தான் இது. நான் என்ன பாட்டு பாட போகிறேன்னா இப்போது ஒரு அழகான சூப்பர் பாட்டு பாட போகிறேன். ஜிமிக்கி கம்பல் என்ற பெண் கட்டிட்டு போய் அப்படின்னு அப்பான்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னா காதோர லோலாக்கு அப்படின்னு ஒரு சாங் பாடியிருப்பேன்.
காதோரலோலாக்கு கதை சொல்லுதடி.
ஸோ அதை பாடிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொண்டையில் தாழம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பாட்டுன்னு மறந்து போச்சு. பட் இது தாழம்பு கிடையாது, காட்டன் காக்கண்டா புழு, சி காக்கண்டா பூ, காக்கண்டா பூ. அது சரியாக எனக்கே தெரிலங்க. ஸோ அந்த பூ தான் வச்சுட்டேங்க. Though this is my final look. And எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம எப்போவுமே வந்து நார்மலாக இருக்கிற வரைக்கும் மேக்கப் போட்டால் ரொம்ப அழகாக இருப்போம். ஸோ எங்கன்னா வெளியே போகும்போது கண்டிப்பாக நம்ம இதை பண்ணுவோம். ஏன்னா நம்ம நமக்கு எப்போவுமே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம அழகாக இருக்கணுன்றது நம்ம எப்போ மனசில் வச்சுக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய், டாட்டா.